அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். சாச்சனாவோட இது வந்து இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம பேச போகிறது வந்து சௌந்தர்யா இல்லை, சாச்சனா மட்டும் இல்லை. எனக்கு ஆரம்பத்துலேருந்தே தோணிக்கிட்டு இருக்கும். ஒவ்வொரு பிக் பாஸ் சீசன் வரும்போதே வந்து அவங்களுடைய தொடர்ந்து ஒரு 10 நாள் 20 நாள் பார்த்துட்டோம்னா அவங்களுடைய நடவடிக்கைகளை வச்சே அவங்க வந்து இந்த ராசியாக இருக்கக்கூடும் அப்படின்றது நினைக்கிறது உண்டு. இதுலேயே இன்னொரு விஷயம் நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் ஒரு ஆன்மீக சேனல் தான் தொடர்ந்து வச்சுட்டுருக்கன்றதோடு இல்லாமல் சைக்காலஜிக்கலாக எப்படியெல்லாம் ஒருத்தரோட இது அஃபெக்ட் ஆகுது, கர்மாவால் எப்படி அஃபெக்ட் ஆகுது அப்படின்றதுக்கு சினிமாக்கள் மூலமாக கூட நிறைய வந்து நம்மளுக்கு பிரபஞ்சம் உணர்த்துதுன்ற மாதிரி நம்ம பார்த்துக்கின்ற அன்னாட வாழ்க்கையில் நம்ம மீட் பண்ணிகிட்டு இருக்கிற விஷயத்துலேருந்தே பிரபஞ்சம் நம்மளுக்கு ஒன்று சொல்ல வரும். நம்மளும் வந்து பிரபஞ்சத்தை பார்த்து சில புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி விஷயத்துக்கு இந்த ஜோதிடமும் கிரகங்களும் ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்குது. அதனால் ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் கூட நான் சொல்கிறத நீங்கள் கவனிச்சிங்களான்னா நீங்கள் இதை நோட்டீஸ் பண்ணலாம். உங்கள் வீட்டில் கூட, உங்கள் வீட்டில் எங்கே நான் போகிறதே big boss review கிடையாது, ரிவ்யூ கிடையாது. நீங்களே உங்கள் வீட்டில் இதுக்கான ஒரு விஷயம் இருக்கும். அது உங்கள் வாழ்க்கை மேம்படுத்துக்கிறதுக்கான இருக்கும். தீய சக்தி ஆகலை, தீய சக்தி ஆகலைன்னு சொல்லிட்டு போயிட்டு வரும் மிளகாவையும் மிளகையும் போட்டு எரிச்சிட்டே இருக்கிறத விட நாம் தீய சக்திகளால், தீய சக்தின்றது என்னது, ஒரு மனிதனுடைய மனதால் ஒரு மனிதன் செய்த வேலையால் மட்டும்தான் நீங்கள் அஃபெக்ட் ஆகிருப்பீங்க. ஏதோ ஒரு சமயத்தில் அனிமல்ஸால் நீங்கள் அஃபெக்ட் ஆகிருக்கிறத தவிர மனிதனால் தான் நீங்கள் அஃபெக்ட் ஆகிருப்பீங்க. அவங்க மனசால் சொல்கிற வார்த்தைகளால் தான் நீங்கள் அஃபெக்ட் ஆகிருப்பீங்க. அதனால் அவங்களுக்கு தொடர்ந்து உங்கள் மீது போட்டியும், அதனால் அவங்க வந்து சில ஸ்ட்ராட்டஜிகளை யூஸ் பண்ணி உங்களை பின்னுக்கு தள்ளுறதும், நீங்கள் அதை போராடி முன்னுக்கு வர்றதும், இதில் அந்த மனங்கள் முக்கியமாகுது. அந்த மனங்களுக்கு பின்னாடி நட்சத்திரம், கிரகம், அதனால் வந்து சில குணாதிசயங்கள் இருக்கும். மேஷராசியின் குணங்கள், கும்பராசியின் குணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க பார்த்தீங்களா. அது இதுலேயே இன்னொரு விஷயம் என்னென்னா, கர்மாப்படி இந்தந்த நட்சத்திர கர்மா சில கர்மாக்களை கொண்டு வந்தால் இப்படிப்பட்ட இது இருக்கிறவங்கள நீங்கள் மீட் பண்ணுறதா இருக்கும். அவங்களால உங்களுக்கு கெட்ட, அந்த ஸ்டார் உடையவங்களால் உங்களுக்கு நல்லதும் கெட்டதும் நடக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அந்த மாதிரி விஷயங்களை கவனிக்கும் போது என்ன ஆகும்னா, இன்னும் கூட உங்களுக்கு பிக் பாஸ் கேம் மாதிரி உங்கள் வீட்டில் ஒரு கேம் இருக்குது, நீங்கள் மேலுக்கு வர்றதுக்கு இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்கும் அதை நான் சொல்ல வரேன். கிட்டத்தட்ட ஜூலியை நினைவுபடுத்துகிற அளவுக்கு போயிட்டாங்க அவங்க சாச்சனா. வயசும் காரணமாக இருக்கலாம். ஆனால் இந்த அளவுக்கு சின்ன வயசு இருந்திருக்காதுன்னு தோணுது எனக்கு ஜூலி வந்தப்போ. இவங்க வயசு காரணமாக எப்படி வந்து சௌந்தர்யாவுக்கு அந்த தொண்டை பிரச்சனை இருக்குதோ அந்த மாதிரி இவங்களுக்கு வயசு காரணமாக இருக்கிறதோ அப்படின்னும் எனக்கு இருக்குது. ஜூலி கூட அந்த இதில் வந்து அந்த சீசனில் வந்து அதுக்கப்புறம் வந்து சீசன் எதுவுமே அந்த அளவுக்கு பயங்கரமாக அந்த மைண்டு கேம்ன்றதுக்கு நம்மளுக்கு அப்படியே சேர் டிப்பில் உட்காந்துன்னு த்ரில்லு மூவி பார்ப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து அது ஓவியா இருக்கட்டும், ஜூலியா இருக்கட்டும், உங்களுக்கு வந்து அதுக்கு ஒரு பயங்கர ஃபயர் இருக்கிற மாதிரி ஒன்று நடந்தது உங்களுக்கு.
அதுக்கப்புறம் எபிசோட்லலாம் கூட அந்த குப்பையை எடுத்து கொட்டுறது, அதுங்களாம் அந்த மாதிரி வேறு எதனா ஒரு பெருசாக பண்ணாதான், பெருசாக ஏதாவது பண்ணாதான் தெரியுன்றதுக்காக பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் கூட வந்து ராணுவ வந்து இது பண்ணுறதெல்லாம் வந்து எப்படியாவது ஒரு வகை, இல்லாட்டி ஒரு லவ் ஃபார்ம் பண்ணிக்கிறது, லவ் இருக்கிற மாதிரி பண்ணோம்னா அதை வச்சு கொஞ்சம் ஓடும். நம்மளால் எந்த வகையிலையும் அதை இது பண்ண முடியலன்னு ஒரு விஷயம் தெரியுங்களா? இது வந்து நிறைய லேடிஸ் தான் இது வந்து நிறைய விஷயங்களை மீட் பண்ணுவாங்க. இந்த ஃபேமிலிலேயே நிறைய வர பிரச்சனைகளை யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நான் அதை பற்றியும் தான் இந்த வீடியோவில் வந்து முக்கியமாக சொல்ல போகிறேன். இந்த நிறைய பெண்கள் இதை நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நான் ஒரு முக்கியமான சில விஷயங்களை சொல்ல போகிறேன். அதை நீங்கள் நிறைய பேர் மீட் பண்ணியிருப்பீங்க. இதில் ராசி மாதிரி பேஸில் சில விஷயம் சொல்கிறேன் நான். சாச்சனாவது வந்து கும்பராசியாக இருக்கும்னு நம்மளுக்கு தெரியாது. அது ஒன்றும் செலிப்ரிட்டியாக இருந்தால் நெட்டில் போய் பார்த்து அவங்க என்ன டேட் ஆஃப் பர்த்னு தெரிஞ்சு அவங்க இந்த ராசியாக தான் இருக்கும்னு சொல்லிடலாம். ஆனால் நடை உடை பாவனைகள், அவங்க பேச்சு நடவடிக்கைகள் வச்சு நம்ம கண்டுபிடிக்கிறத வச்சு அவங்க வந்து கும்பராசியாக இருக்கலாமோ அப்படின்றது எனக்கு தோணுது. அந்த கும்பராசிலேயே ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி ஒரு வெவ்வேறு குணங்கள் பார்க்கலாம் நீங்கள். இது ஒரு ஒரு ராசியுமே என்னால் முடிஞ்சால் யாராவது இதையே வேறு வேறு ராசிங்க வந்தால் நான் ஒரு ஒரு நாளும் நான் போட்டுகிட்டே வரேன். கும்பராசிலேயே வந்து என்ன முக்கியமான விஷயம்னா, ஒரு உணவு சம்மந்தப்பட்ட விஷயத்தினாலேயே அவங்க ரொம்ப புகழ்பெற்றவங்களாகவும் இருப்பாங்க. அதே உணவாலேயே அசிங்கப்படுறதோ இல்லை அந்த உணவாலேயே அவங்க மன கஷ்டம் தரதோ, அவங்க வாழ்க்கையிலுடைய முக்கியமான திருப்பங்கள் விஷயத்துக்கும் உணவு காரணமாக இருக்கும். இதில் எப்போவுமே நீங்கள் கும்பராசினாவே வந்து குபேரனை நீங்கள் மனசில் நினச்சிக்கலாம். விவசாயத்தால் உலகத்தில் பயங்கர செல்வமானவர். அவரே வந்து திருப்பதி பெருமாளுக்கு கடன் கொடுத்தவர். அந்த அளவுக்கு பணக்காரர். ஆனால் எப்படி பணக்காரர்னா அவர் வந்து விவசாயத்தினால பணக்காரர். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு அந்த சுவையான சாப்பாடுன்றதும் இருக்குது. அதனால தான் அவர் குண்டானார் அப்படி கிடையாது, அது வேற. அவர் அவ்வளோ குண்டாக இருந்தது அதுக்கெல்லாம் வேறு காரணம். ஆனால் அந்த உணவோடு சம்மந்தப்பட்டது கும்பராசி. அதே மாதிரி கும்பராசியில் இருக்கிறவங்களுடைய வீட்டில் எப்போவுமே வந்து தானியங்கள் எப்போவுமே வந்து நல்லா வாங்குற மாதிரி இருக்கும். நீ வேறு எதனா கஷ்டம் வந்தால் கூட வருமோ தவிர, நீங்கள் சாப்பாட்டுக்கு சம்மந்தப்பட்ட அரிசி, பருப்பு, உப்பு, மிளகான்ற விஷயங்களை வந்து அவங்களால அந்த வீட்டில் வாங்க முடியும். அதே மாதிரி அவங்களால நிறைய பேருக்கு பண்ண முடியும். அவங்களுக்கு ஏதாவது ஒரு மன கஷ்டம் வந்தால் கூட, ஏதாவது அந்த ஒரு சாப்பாடு எனக்கு இந்த மாதிரி நல்லா வைக்கலை, எனக்கு இந்த மாதிரி வச்சாங்க, இவ்வளோ கம்மியாக வச்சாங்க, அது வச்சது டேஸ்ட்டே இல்லை, அது இல்லைன்னா வேறு எதனா ஒரு வகை காசிப் எனக்கு கொடுக்காத அந்த இடத்துல ஒன்று கொடுத்தாங்க. இந்த விஷயம் வந்து கும்பராசிக்காரர்கள் நீங்கள் நல்லா நோட்டீஸ் பண்ணிங்கன்னா தெரியும். அப்படியாவது ஒன்று இருக்கும். இல்லைன்னா எனக்கு இந்த மாதிரி சாப்பாடு தான் பிடிக்கும், எனக்கு வீட்டு சாப்பாடே பிடிக்காது, எனக்கு ஆர்டர் பண்ணி இந்த ரெஸ்டாரண்ட்டில் இருக்கிறது கொஞ்சம் பையனாக இருக்கிறாங்க, கொஞ்சம் வசதியான வீட்டில் இருக்காங்கன்னா எனக்கு ஆர்டர் பண்ணி அந்த ரெஸ்டாரண்ட்டில் அந்த டிஷ்ஷு தான் பிடிக்கும், இந்த ரெஸ்டாரண்ட்டில் இந்த டிஷ் தான் பிடிக்கும் அப்படின்னு இருக்கும். கொஞ்சம் வசதியான வீட்டில் இருக்கிற ஒரு பையனாக இருந்து ஒரு கும்பராசியாக இருந்தால் அதே ஒரு விஷயம் வந்து அதனாலேயே வந்து ஒரு வீட்டில் இருக்கிறவங்க தொந்தரவு பண்ணி எனக்கு இப்படி தான் வேணும் அப்படி தான் சொல்லிட்டு சொல்லிட்டு அதனால் மன கஷ்டத்துக்கு உள்ளாகினவங்களும் இருப்பாங்க. அதே சேம் சமயத்தில் இந்த பெரிய அன்னதானம் செய்யக்கூடியவங்களாகவும் அல்லது நிறைய பேருக்கு பசியாற்றக்கூடியவங்களாகவும் கூட கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நெகட்டிவாகவும் இருக்கும்.
ஆனால் சாப்பாடு சம்மந்தப்பட்டிருக்கும். டெப்த்து உள்ளே போய் நோண்டி பார்த்தோம்னா அவங்க வாழ்க்கையில் நடந்த முக்கியமான நிகழ்ச்சிகள் எல்லாம் உணவோடு ஏதாவது ஒரு விஷயத்தில் சம்மந்தப்பட்டு வரும். அது மாதிரி வந்து சாச்சனாவது வந்து இந்த ஒரு விஷயம் இருக்குதுல்ல, அந்த கப்பில் இது பண்ணது, இது கொஞ்சம் வேறு மாதிரி, ராசியிலேருந்து கொஞ்சம் வேறு மாதிரி வரும் இந்த விஷயத்தில். அவங்களுக்கு என்னன்னா வெசில் வாஷ் இதில் இருக்கிறதுனால எப்படி பார்த்தாலும் அவங்களுக்கு அவங்க அதை சாப்பிட்லன்னா கூட அதை கழுவி இருக்கணும். ஒரு ஆண்களாக அவங்களுக்கு தெரியாது எப்பவுமே. தீபக் சொல்கிறது வந்து நீ வெசில் வாஷில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்கவுங்க இதில் இருக்கிறது அவங்கவுங்க தானே வாஷ் பண்ணணும். அதனால தான் விஜய் சேதுபதி அவர்கள் வந்து நீ வெசில் வாஷா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் அவர் பஞ்ச் மாதிரி அவர் கேட்டது. ஏன்னா ஆனால் அது கிடையாது, அந்த கும்பராசியினுடைய அந்த பேஸில் தான் வருது இதுவும். அது என்னதுன்னா சாச்சனாவுக்கு என்னன்னா, அதை நான் சாப்பிடல, நீங்கள் எனக்கு வச்சுருக்கலாம், ஆனால் நீங்கள் அது ஒருத்தர் சாப்பிட்டுட்டு அது மீதமாக தான் அது இருந்தது. 2 பேருக்கு சேர்த்து கத்திரிக்காய் போடாமல் பண்ணுறாங்க. ஆனால் அது வந்து 2 கப்பில் ஊற்றி எனக்கு ஒன்றும் இன்னொருத்தருக்கு ஒன்றும் வச்சுருக்கணுமே தவிர, அவங்க அதை சாப்பிட்டுட்டு ஒரு பாதி சாப்பிட்டுட்டு அப்படியே வச்சுட்டு போயிட்டாங்க, அதனால் அதை நான் தொடலை அப்படின்ற மீனிங்கில் தான் அவங்க அதை சொல்ல வராங்க. சொல்ல முடியல அவங்களுக்கு இந்த விஷயத்த. நீங்கள் நிறைய இதுவும் உணவோடு சம்மந்தப்பட்ட விஷயமா தான் அவங்க வந்து அந்த கும்பத்து அவங்க கும்பமோ இல்லையோ, ஆனால் இந்த கும்பத்துக்கு இதெல்லாம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்கள் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த அப்படின்னா வெறும் கும்பராசினாவே சாப்பாடுன்னா கிடையாது. ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி விஷயங்கள்லாம் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. எங்கள் வீட்லேயே, எங்கள் அம்மா வீட்லேயே வந்து 5 பேர் கும்பம். இதில் வந்து நானாக கண்டுபிடிச்சது, அவங்க டேட் ஆஃப் பர்த்லாம் எதுவும் தெரியாதுன்றதுனால நானாக கண்டுபிடிச்சது ஒன்று கும்பம். மற்றபடி எங்கள் அம்மாவும் கும்பராசி தான். சாப்பாடு விஷயத்தில் தான் வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து அதை வச்சு தான் அவங்களுடைய வாழ்க்கையே இருக்கும் எப்பவுமே பார்த்தா. அது வந்து என்னென்னா நிறைய பேருக்கு 4 பேருக்கு நல்லாவும் செய்வாங்க, பண்ணுவாங்க. நிறைய பேருக்கு முகம் சுளிக்காமையே உனக்கு சலிச்சிக்கிறது இல்லை, உனக்கு எவ்வளோ செய்யணுன்னாலும் கொஞ்சம் நிறைய கொடுக்கணுன்னா கூட சலிப்பு வராமல் பண்ணுற விஷயத்தில் இருக்கும். ஆனால் தனக்கு இதுதான் வேணும், இந்த சமயத்தில் எனக்கு இப்படி தான் வேணும், மற்றது எனக்கு பிடிக்காத நான் ஒரு நாள் கூட நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாட்டேன். அதெல்லாம் நான் எப்போவுமே நான் எங்கள் ஹஸ்பண்டாக இருக்கட்டும், எங்கள் அம்மாவாக இருக்கட்டும், என் பையனாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவங்கக்கிட்ட மேஜர் என்ன மிஸ்டேக்குன்னு பார்ப்பேன் நான். அந்த மாதிரி வந்து என்னுடைய தம்பி ஒருத்தன் 3 வயசில் போயிட்டான், சின்ன வயசில். அவன் கூட கும்பராசி தான். ஏறக்குறைய அது வந்து பெரியப்பா சித்தப்பா பசங்க எல்லாமே காலகாலமாக அவங்க எல்லாம் ஒன்றா இருக்கிற மாதிரி இதுலேருந்து அம்மா வீட்டிலேருந்து நான் வந்தது. இதில் எங்கள் அண்ணன், அதாவது கசின் அண்ணன் கும்பம், அவர் டாக்டர் முடிச்சிருக்காரு. அவர் வந்து ஒரு டாக்டராகவே பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து மற்றவங்கக்கிட்ட அவ்வளோ இதுவாக பழகிறதா இருக்கட்டும், ஒரு சாதாரணமாக ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும், நம்ம கூட பேசிகிட்டு இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் எல்லார் கூட பழகுது, எல்லாம் இருக்குது. கும்பராசி தான். ஆனால் வந்து அந்த இது வந்து உனக்கு எங்குமே உனக்கு கும்பராசிக்குன்னே கொஞ்சம் நெகட்டிவு பாசிட்டிவு மாறி மாறி இருக்கும். இதில் எந்த கும்பராசிக்காருக்கு தெரியுங்களா உங்களுக்கு நிறைய ஆட்டிடியூடு, நிறைய கச்சா முச்சான் தப்புங்கெல்லாம் வர்றதுக்கு யார் தெரியுமா அமையுமாங்க? இந்த மாதிரி சாச்சனா பண்ணுறதுக்கு கூட சொல்கிறேன் நான். இந்த மாதிரி ஒரு அதையே திருப்பி திருப்பி சொல்கிறது, அந்த அவரே சொல்கிறார் விஜய் சேதுபதி அவங்களே, அந்த சம்மந்திலேருந்து வருதுன்னு. ஆக மொத்தத்தில் 2-3 விஷயம் உணவு சம்மந்தமாகவே வந்துருச்சு பாருங்கள் அவங்களுக்கு. அதுக்கு இவங்களை விட்டுட்டு நான் போயிடுறேன். நான் இந்த யாருக்கெல்லாம் இந்த கும்பராசிக்காரர்கள் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ரொம்ப கெட்ட பேர் வாங்குறதோ இல்லை ரொம்ப ஒரு மாதிரி மற்றவங்க கிட்ட கடிஞ்சிக்கிறது, அது மாதிரி இல்லாமல் இன்னும் சொல்லப்போனால் உணவு பரிமாறுற விஷயத்துலேயே கூட வந்து ரொம்ப சிக்கனமாக இருக்குது, நிறைய அள்ளி கொடுக்க பிடிக்காமல் இருக்கிறதும் அவங்க தான். அதே கும்பராசிக்காரர்கள் தான் நல்லாவே நிறைய பேருக்கு தானம் பண்ணுறதுக்கும் நிறைய சாப்பாடு அள்ளி போடக்கூடியவங்களும் அவங்க தான். எப்படிப்பட்டவர்கள் அந்த கெட்ட பேரை வாங்குகிறார்கள் அப்படின்னா, அவங்களுக்குள்ள ஒரு கில்ட்டு இருக்கிற மாதிரி ஒரு கும்பராசி போயிடுச்சானா. இதை நீங்கள் big boss review வாக பார்க்காதீங்க, கும்பராசிக்கான விஷயம் மட்டுமே பார்த்துட்டு வாங்க. ஏன்னா நீங்கள் கும்பராசியாக இல்லைன்னா கூட உங்கள் சுற்றி இருக்கும் கும்பராசிக்காரர்களால் ஒரு எக்ஸ்ட்ரீம் நல்லவங்களும் அதில் இருப்பாங்க, எக்ஸ்ட்ரீம் பிரச்சனைக்குரியவங்களும் இருக்கிறாங்க. இந்த பிரச்சனைக்குரியவர்கள் யார் இருக்கிறாங்கன்னா, இப்போ என்னுடைய அண்ணன் வந்து ரொம்ப இதுவாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அந்த பீரியடில் உங்களுக்கு வந்து ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்து, ஆனால் வந்து உங்களுக்கு டாக்டரே முடிச்சுட்டு பின்னாடி ஒரு நல்லாவே அவங்களுக்கு செட்டிலாக இருக்குது, சுற்றி வாழ்க்கையில் எல்லாமே நல்லா இருக்குது. இல்லை பிறக்கும்போதே கூட ஒரு ப்ரௌனிஷாக பிறந்துட்டு ஏதோ ஒரு கில்ட் இல்லாமல் இருக்கணும். இல்லை பொண்ணாக பிறந்துட்டு நீ படிக்க வேணான்னு சொல்கிறதோ, இல்லை கொஞ்சம் டார்க்கு பிறந்துறதோ, இல்லைன்னா வந்து தனக்கு வந்து நம்ம ஏதோ ஒரு அழகு இல்லாமல் இருக்கிறோன்றதோ, எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், இல்லை வந்து நம்ம வந்து ஒரு உயர்தட்டில் பிறக்கலை, இதில் பிறந்துட்டோம், அதனால் அதையே திரும்ப திரும்ப இது பண்ணுறாங்க, அந்த மாதிரி விஷயங்கள் சமுதாய விஷயங்களோ அல்லது பிறப்பாலேயே அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அப்பியரன்ஸ் வைஸே ஏதோ பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி அதில் மாட்டினாங்கன்னா அந்த கும்பராசிக்காரர்களுக்கு தான் உங்களுக்கு வந்து அதிகமான தாழ்வு மனப்பான்மையினாலும் அதிகமான ஒரு மனசில் இருக்கிற நிறைய விஷயங்களாலும் அது மொத்தமாக நெகட்டிவ் குணங்களாக மாறிடும் அவங்களுக்கு. அதே எந்த ஒரு கும்பராசிக்காரர்கள் வந்து நல்லா மைண்டு ஃப்ரீயாக மனசில் எந்த ஒரு கஷ்டமே இல்லாத இருக்கும், நல்லா தானம் பண்ணுறது, நல்லா பேசுறது, மற்றவங்ககிட்ட நல்லா பேசுறது, அது மாதிரி போவாங்க உங்களுக்கு. இதில் அந்த கில்ட்டில் மாட்டினவங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பெரிய குடும்பத்தில் பிறந்துட்டா கூட இதை வச்சுட்டா காலி ஆகிடுமோ, நாலாவது அதுக்கு அடுத்தது வந்தவங்களுக்கு பத்தாது போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு சிக்கனமாக வைக்கிறது, பாரபட்சம் பார்த்து மற்றவங்களுக்கு பரிமாறுறது, அந்த உணவு விஷயம் அவங்களுக்கு சம்மந்தப்படும். அதில் நீ சொல்லிட்டீங்கல்ல கும்பராசினா நல்லா தானமும் பண்ணுவாங்கன்னு சொன்னீங்கல்ல, ஆனால் இப்படி தானே பார்க்குறோன்னு உங்களுக்கு பார்ப்பீங்க. அதனால தான் அதை சொல்கிறேன். இது கில்ட்டில் மாட்டாமையே பிறக்கிறதே பணக்கார வீட்டில் பிறந்துடுறாங்க, பிறக்கிறதே அழகாக பிறந்துடுறாங்க, இப்போ நல்லாவும் வீட்லேயும் நல்லா பெரிய படிக்க வச்சிடுறாங்கன்றவங்கெல்லாம் சூப்பராக வருவாங்க கும்பராசிக்காரர்கள். ஆனால் அவங்களுக்குள்ளே ஏதாவது ஒரு சமுதாய தாழ்வு மனப்பான்மையோ இல்லை வீட்டினுடைய இதுவோ ஏதோ ஒன்று மாட்டினாங்கன்னா அவங்கக்கிட்ட நிறைய அந்த கில்ட்டுனால் வர்ற கெட்ட குணங்கள் எக்கச்சக்கமாக வரும் உங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு விஷயமாக தான் நீங்கள் பார்க்கணும். இதில் எக்ஸ்ட்ரீம் சூப்பராக வருவாங்க. இந்த இப்போ கூட இப்போ இவங்கள மாதிரி ஆளுங்க கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு ஓரளவுக்கு நல்ல மீடியாவில் ஏதோ வந்துடுறாங்க, மேலுக்கு வந்துடுறாங்க அப்படின்னா கூட அதுலேருந்து மீண்டு வந்துடுவாங்க. அவங்களுக்கு இருக்க ஏதோ ஒரு சுச்சுவேஷன், அந்த போராட்ட குணம் அது கூட இருக்குது பாருங்கள். அந்த ஜெஃப்ரி கிட்ட அவங்க வந்து எக்ஸ்கியூஸ் கேட்டிருக்காங்கல்ல, அந்த மாதிரி இந்த முறை விட்டு கொடுக்குறது அது ஏதோ அவங்களுக்கு பாரு அந்த இது தெரியல பாருங்களேன். அதையும் தானே எல்லாரும் பார்ப்பாங்க. அது நம்ம இது என்னதான் நீ ரகசியமாக பார்த்தா கூட வெளியில் போகும் இல்லைங்களா? அதுவே ஒரு பாயிண்ட் கம்மியாகும் இல்லைங்களா? அப்புறம் அதுவே ஒரு பாயிண்ட் கூடும். ஜெஃப்ரி ஒரு வந்து விட்டு கொடுக்கறதா இருந்தாலும் இங்கே வந்து அந்த எனக்கு இந்த முறை கொடுன்னு சொல்லிட்டு, ஏன்னா இது வரைக்கும் எந்த சீசன்லேயுமே கேட்ட மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை, எனக்கு தெரியல, நான் அப்படி தான் கவனிச்ச மாதிரி இருக்குது. இவங்க ஏதோ எக்ஸ்கியூஸ் பண்ணி கேட்ட மாதிரி அந்த விஷயம் வெளியில் தெரிஞ்சிருந்தாலும் இவங்களுக்கு தான் இன்னும் பாயிண்ட்டு குறையும். அந்த மாதிரி நிறைய மிஸ்டேக் வந்து அவங்களே பண்ணிவிடுவாங்க. அதாவது ஓவர் இந்த கான்ஷியஸில் விஜய் சேதுபதி கேட்குற எது இதுக்கு போய் சிரிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நம்மளை என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னு கூட புரியாது. அடுத்தடுத்தடுத்து அந்த இதில் அந்த டென்ஷனில் ஐயோ இதை முடிச்சிடணும், அது பண்ணிடணும், அது நம்மளுக்கு கட்சிடணும், மற்றவங்களுக்கெல்லாம் முடிஞ்சிடுமே, அவங்க போயிட்டாங்க பொழுதே அப்படின்ற விஷயத்தில் எதை தான் பண்ணவே கூடாதோ அதை பண்ணிவிடுவாங்க. உங்களுக்கு நான் சொல்கிறதெல்லாம் அந்த இதில் விழுந்தவங்க, அந்த கில்ட்டுலேயோ அல்ல சூழ்நிலை சரியில்லாமையோ ஏதோ ஒரு விஷயத்தில் மாட்டினவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதிகமாக சொதப்பிடுவாங்க. அவங்க சொதப்பதுனால தான் அவங்களுக்கு நிறைய நல்லது கெட்டது நடக்கிறதா இருக்கும். அவங்களாலேயே சொதப்பப்பட்டு தான் அது நிறைய அவங்களுக்கு நடக்கிற கெட்டதெல்லாம் இருக்கும். ஆனால் அப்போவும் கூட அவங்க என்ன பண்ணுவாங்க, அது மற்றவங்களால தான் நமக்கு நடந்ததுன்னு நினச்சிக்கோங்க அவங்க. இது இப்படி கும்பராசின்றது இதுக்கு அதுலேயே எக்ஸ்ட்ரீம் உங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராக வாழ்க்கையை நடத்துகிற ஒரு கும்பராசிக்காரர்கள்னாவே நிறைய 4 பேர் ஜனங்க சுற்றி இருப்பாங்க. அவங்க எல்லார்கிட்டையும் சிரித்து பேசக்கூடியவங்க அப்படின்னு தான் உனக்கு ஜோதிடம் பொறுத்த வரைக்கும் அப்படி தான் கொடுக்குது டேக் அவங்கள. நான் தான் வந்து டெப்த்து இறங்கி என்னடா இந்த கும்பராசிக்காரர்கள்லாம் இப்படி இருக்கிறாங்க, அந்த கும்பராசிக்காரர்கள்லாம் இப்படி இருக்கிறாங்க, இது ஒன்று ஆச்சுங்களா. இப்போ அந்த சாச்சனா பண்ண விஷயத்துல இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன். அந்த கப்பில் இருக்கிற விஷயம் என்னதுன்னா, நிறைய நீங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். சரி, நான் எங்கள் வீட்டு கதையே ஒன்று எடுத்துக்கிறேன். அதே மாதிரி நான் சொல்கிற இந்த விஷயமே நிறைய வீட்டில் நடக்கும். அது என்னதுன்னா, இந்த போட்டு சமைச்சது எனக்கு பிடிக்காது, எனக்கு ஒத்துக்காது அப்படின்னு சொன்னாங்கன்னா வீட்டில் கண்டு எதிர்பார்க்குறாங்க. மெயினாக அந்த வீட்டினுடைய குடும்பத் தலைவன் தான் இருக்கும். இல்லைன்னா வீட்டில் எதனா மூத்த மாமியாரோ மாமியாருடைய அம்மாவோ இல்லை அவங்களுக்கு அவங்க தான் இந்த கோரிக்கை வைப்பாங்க. இது எனக்கு ஒத்துக்காது, இது எனக்கு ஆகாதுன்னு சொன்னாங்கன்னா மற்றவங்க அந்த நினைவில் வச்சுக்கணும்னு பார்ப்பாங்க. எப்படி வந்து ஒரு பர்த்டேவை நீ நினைவு வச்சுக்கலன்னா ஒரு கோபம் வருது. ஒரு ரொம்ப ஃப்ரெண்டோ ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ அம்மாவோ பையனோ பர்த்டே ஞாபகம் வச்சுக்கலன்னா எவ்வளோ கோபம் வருதோ அதே அளவு கோபம் தான் இந்த மாதிரி விஷயங்களை எனக்கு ஒத்துக்கும், எனக்கு ஒத்துக்காது, அந்த மாதிரி விஷயத்த மற்றவங்க கவனிக்கலை, அப்படி அதை நோட்டீஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு ஒரு கோவம் வரும். இப்போ என்னன்னா, இவங்களுக்காக அந்த கத்திரிக்காய் ஆரம்பத்துலேருந்தே இன்னும் 2, 3 இடத்துல சொல்லியிருப்பாங்க. அதில் கூட கத்திரிக்காய் போடுவீங்களா? இதில் கூட கத்திரிக்காய் போடுவீங்களா? அப்படின்னு. அப்பவும் இப்படி தான். இப்போவும் என்னென்னா, அந்த பவுல்ஸ் வந்து இவங்களுக்கு தனி கப்பில் வச்சுருக்கணும். அதை தனியாக தான் பண்ணாங்க. ஆனால் 2 பேருக்கும் சேர்த்து ஒரு கப்பில் ஊற்றிட்டு இருப்பாங்க அவங்க. இல்லைன்னா அவங்க இன்னொருத்தர் பாதி எடுத்து சாப்பிட்டுட்டு பாதி அதை வச்சுட்ருப்பாங்க. அது மிச்சத்தை நான் சாப்பிட்ணுமான்றது அந்த விஷயம் 4 பேருக்கு தெரியணும். அந்த நான் வந்து அதை தொடலை, எனக்கு இப்படி அதை அவங்க வச்சது எனக்குன்னு செப்பரேட்டாக அது ஒரு கப்பில் ஊற்றலை, அது எனக்கு பாதி அவங்க சாப்பிட்டுட்டு மிச்சம் அதை வச்சுட்டாங்கன்ற விஷயத்த 4 பேர் பார்க்கணும். அதுக்கு முன்னாடியே நான் அதை எடுத்து கழுவிட்டா அந்த விஷயமே 4 பேருக்கு தெரியாது போயிடுதுல்ல. அதை நான் இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்னென்னா, எங்கள் மாமனாருக்கு வந்து பூசணிக்காய் போட்டால் ஆகாது, அதெல்லாம் எங்கள் மாமியாரால் திணிக்கப்பட்ட விஷயங்கள். அது அவரை வந்து அவரே குழந்தைங்க மாதிரி அம்மா நிறைய நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஒய்ஃப் வந்து சொல்லி சொல்லி என்ன ஆகும்னா அவங்களே அம்மாவாக மாறிடுவாங்க. அந்த மாதிரி வந்து எனக்கு அது ஒத்துக்காதுன்ற மாதிரி அவர் வச்சுக்குவார். அதில் என்ன பண்ணுவார்னா, வெளியில் ஹோட்டலில் கிட்டலில் எங்கன்னா போனோம்னா பூசணிக்காய் போட்டிருந்தா சாப்பிடுவார். அது வந்து பூசணிக்காய் போட்டிருக்குதுலாம் இல்லை, ஏதோ ஒரு காய் போட்டிருக்கோம், ஆனால் பூசணிக்காய் போட்டிருக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சின்னு சாப்பிடுவார் அவர். அதை அது கேட்டெல்லாம் செக் பண்ண மாட்டாங்க. அப்போ அது யாரும் அவர்கிட்ட அவ்வளோ பெரியவராக இருக்கிறாரு, ரொம்ப இதுவாக இருக்கார், ஹோட்டலெல்லாம் உங்களுக்கு பூசணிக்காய் போட்டு தானே இருக்குதுன்னு அவர்கிட்ட எதிர்த்து கேள்வி கேட்குறவங்களுக்கும் யாரும் கிடையாது. அதுக்கேற்ற மாதிரி. ஆனால் வீட்டில் மட்டும் தவறு யாருன்னா மருமகளுங்களோ யாரோ வந்து எதனா தக்காளியோ அவருக்கு பிடிக்காது அவருக்கு ஒத்துக்காதுன்னு சொன்னது விஷயத்தை நம்ம போட்டுமானா அதுக்கு ஒரு அவர் பயங்கரமான அதுக்கு ஒரு ஆட்டிடியூட் காட்டுவார். எங்கள் மாமியார் பண்ணுவாங்க, அதை ஏன் போட்டிங்க, அவங்க போட்டாங்கன்றதோடு பண்ணுவாங்க. அவர் ஒரு ஆட்டிடியூட் பண்ணுவார் பாருங்க. அதுக்கு அத்தை ஒரு மாதிரி வேகமாக தள்ளுவார் டேபிள் மேலே இருந்தோம்னா, இந்த மாதிரி முன்கூட்டியே போய் சொல்லிவிடும், அதில் அதை போட்டிருக்காங்க இன்றைக்கி அப்படின்னு. அதை வேகமாக தள்ளுவார், ஒரு மாதிரி தூரம் தள்ளுவார் அத்தை. அந்த மாதிரி வந்து அது வந்து நான் சாப்பிட்டுட்டேன், அந்த ஒரு சில சமயத்தில் மொத்த சாப்பாட்டையுமே கூட சாப்பிடாம எழுந்து போயிடுது. ஒரு கப்பில் அது இருந்தால் கூட மொத்த சாப்பாட்டையுமே சாப்பிடாம அது என்னதுன்னா, ஆனால் அதே அன்றைக்கி ஈவினிங்கே கூட போயிட்டு ஹோட்டலில் வந்து அதெல்லாம் ஹோட்டல்லையே சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு காலத்தில் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த சென்னைக்கு வந்த பின்னாடி இங்கேருந்து அரக்கோணம் போகும்போது அங்கே ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி இருந்தது. ஆனால் அதே சேம் டேவில் கூட அவங்க ஹோட்டலில் போயிட்டு அதே பூசணிக்காவையும் தக்காளியும் போட்டது சாப்பிட்ருப்பாங்க. அது என்னன்னா, நானும் இப்படி ஒரு கொள்கை வச்சுட்டுருக்கிறேன், நீ ஒரு நாளைக்கு போட்டியானா டெய்லியே போடுவேன், இன்றைக்கி ஒரு நாள் போனால் போதுன்னு சொல்லிட்டு நான் சாப்பிட்டுட்டேன்னா நீ டெய்லியே அதை ஃபாலோ பண்ணுவேன். உன் மைண்டில் நீ ஞாபகம் வச்சுக்கணும், இவர் இதை சாப்பிட மாட்டாருன்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஆனால் அதை சாப்பிட்டா எனக்கு உடம்பு ஒத்துக்கலாம், அது சாப்பிட்டா எனக்கு நல்லதாக கூட இருக்கலாம். உண்மையிலே சி விட்டமின் அவருக்கு மெயின் காரணமே, அவருக்கு வந்து ஒரு பெரிய கடைசி காலத்தில் வந்தது காரணமே என்னன்னா, இந்த எதெல்லாம் குளிர்ச்சியாக இருக்குதோ அது மொத்தத்தையுமே அது ஒத்துக்காதுன்னு சொல்லிட்டு அவருக்கு அவர் மைண்டில் இது பண்ணதுனால சி விட்டமின் எதுவுமே அவருக்கு போகல உடம்புக்கு. அதனால் என்ன ஆச்சுன்னா, அந்த ஒத்துக்காதுன்ற விஷயத்தை பாலிடிக்ஸ் பண்ணி வீட்டில் பண்ணது தான் அதே சேம் இதுதான் சாச்சனாவது வந்து அந்த கப்பில் நம்ம ஊற்றின விஷயம் வந்து நம்ம அதை தொடலைன்ற இது எங்கள் மாமனார் மட்டுமே இல்லை, நிறைய வீட்டில் நடக்கிற விஷயங்க என்னென்னா, இது எனக்கு ஒத்துக்காத்த செஞ்சுட்டாங்க, எனக்கு ஆகாத்த செஞ்சுட்டாங்க, இல்லை அவங்க சாப்பிட்ட மிச்சத்தை அதை வச்சுட்டாங்க, அதனால் நான் அதை தொடலைன்ற விஷயம் 4 பேருக்கு தெரியணும் அப்படின்றது.
அந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு. இது தனி, இது வந்து ராசின்றதுல வராது, அந்த கும்பன்ற ராசின்றதுனால. ஆனாலும் உணவு சம்மந்தமாக அந்த விஷயத்தில் கான்ட்ரவர்சி வந்ததுனால அந்த கும்பராசிக்குரிய அந்த இதில் தான் போகும். அது உணவு சம்மந்தமாக அதில் வந்து அப்படி போகும்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு. இது ஒரு பக்கம் இருக்குது. இதில் வந்து இவர் வந்து இப்போ அருணுன்னு பார்க்கும்போது நான் எந்த பகை தொடரலாம்ன்ற மாதிரி விஷயத்தில் முத்து அருணுக்கும் முத்து வந்து எத்தனை முறை ஒன்று ட்ரை பண்ணாலும் அருண்கிட்ட நெருங்க முடியாது அவருக்கு. ஆனால் அருணுக்கு வந்து உண்மையிலேயே முத்துக்கு வந்து அருண் மேலே ரொம்பலாம் இல்லை, ஸ்டார்டிங்லேருந்தே பார்க்குறேன். ஆனால் ஏற்கனவே முத்து வந்து நிறைய வந்து எல்லாரையும் இது பண்ணி வச்சுட்டுருக்காரு, எல்லாரையும் அவர் தான் வந்து மெனிப்புலேட் பண்ணி வச்சுட்டுருக்காரோன்னு சொல்லிட்டு தொடர்ந்து அவரே பேசுகிறாருன்னு சொல்கிறதுனால அருணுக்கு ஒரு எண்ணம் வந்துடுச்சு, இவர் வந்து இவரை நுழைய விடக்கூடாது நம்ம. அவர் ஆழ் மனசில் இருக்கிற இன்னொரு சப்கான்ஷியஸ் மைண்ட் என்ன பண்ணிச்சுன்னா, இவர் எடுக்கிற ஒவ்வொரு மூமெண்ட்டும் அவர் நம்ம ரெண்டு பேர் பேசிங்கிறப்ப அவர் நடுவில் வந்தாலோ இல்லை அவர் எதனா வந்து நம்மக்கிட்ட சொன்னாலோ அவர் நம்மக்கிட்ட எதனா எக்ஸ்பிளைன் பண்ணாலோ எல்லாமே அவர் வந்து நம்ம மூளையை கழுவுறதுக்கு தான் பண்ணுறாரு, இல்லை அவர் பண்ணுற ஒரு ஸ்டெப் மூலமாக நம்மளை பின்னுக்கு தள்ளி அவர் முன்னுக்கு போக பார்க்குறாரு அப்படின்னு ஒரு மைண்ட் வந்துடுச்சு அருணுக்கு. ஆனால் ஆக்சுவலாக முத்துவுக்கு அவர் இந்த மாதிரி எதனா பண்ணி ஒரு இந்த கேம் ப்ளே பண்ணி அவரை பின்னுக்கு தள்ளணுன்ற ஐடியாவெல்லாம் பண்ணல. முத்துவுக்கு தனிப்பட்ட விஷயமா எப்படி தான் பேச்சு திறமையால் வரணுன்றது அப்படி தான் பண்ணுறாரே தவிர உண்மையிலே இவருக்கு எதனா ஹெல்ப் பண்ண போகணும், உனக்காக தானே நான் பேச வந்தேன்ற இடமாற்றம் ஒரு ஒரு இடத்துலையும் அப்படி தான் பண்ணுறாரு. ஆனால் ஒவ்வொரு இடத்துலையுமே எத்தனை முறை முத்து சாரி கேட்டாலும் என்ன பண்ணாலும் அருணை பொறுத்த வரைக்கும் ஒரு செகண்டு கூட உள்ளே விடக்கூடாது. அந்த முத்து உள்ளே விட்டாலே அந்த அவர் ஏதோ ஒரு ப்ளே அவரை ஒரு படி மேலே இது பண்ணிக்கிறதுக்கு தான் நம்மளை யூஸ் பண்ணுறாரு, ஒரு ஒரு சாதாரண பேச்சு கூட அப்படி தான் அப்படின்னு அவர் மைண்டில் ஆழமாக பதிஞ்சிருச்சு. அதனால் இன்னும் வந்து எத்தனை முறை சாரி கேட்டாலும் இவர் சரி சரின்னு சொன்னாலும் அதில் வந்து மறுபடியும் சேர்றதுக்கு வாய்ப்பில்லை. இது அப்படி இருக்கட்டும். ஆனால் நம்மளுடைய குடும்ப வாழ்க்கையில் விஷயங்களில் நம்ம வந்து எப்போவுமே யார் வந்து எந்த உறவு வந்து கடைசி வரைக்கும் நம்மளுக்கு நிலைக்கணும், எது வந்து நம்மளுக்கு இல்லைன்னா கூட பரவாயில்லன்றதை டிசைட் பண்ணுறதுல சரியான நேரத்தில் எடுக்கப்படுகின்ற தீர்மானம்னு சொல்லிட்டு மகாபாரதத்தில் கிருஷ்ணர் சொல்கிற மாதிரி நீ எடுக்கிற ஒவ்வொரு தீர்மானம் தான் உன் வாழ்க்கையை வந்து தீர்மானிக்குதுன்னு சொல்லலாம். இப்போ வந்து யார் மேலேயோ உனக்கு சரியான இது இருக்குது, அவங்க அப்பா மேலேயோ உங்கள் அம்மா மேலேயோ உங்கள் வீட்டில் இருக்கிற முக்கிய ஒரு உறுப்பினர் அவர்களால் தான் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் முக்கியமான விஷயமோ அல்லது பண சப்போர்ட் இருந்திருக்கும். ஆனால் உங்ககிட்ட வெறுப்பாக இருந்திருப்பாங்க, ஆனால் பண சப்போர்ட் இருந்திருக்கும். அதை வச்சு தான் மேலுக்கு வர மாதிரி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போதைக்கு வந்து நீங்கள் அவர்கிட்ட அவர் ஏதோ ஒரு கோவம் சண்டை வருது, ஏய் இனிமேல் நான் உன் சாப்பாடு எனக்கு தேவையில்லை, நீ எனக்கு தேவையில்லை போ அப்படின்னு ஒரு அப்பா அம்மாவையே கூட எகரச்சிட்டு போகிறதோ இல்லை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளேயே கூட ஒருத்தர் ஒருத்தர் தூக்கி போட்டு போகிறதோ அப்படி போட்டு போகிறேன்னா வேறு இடத்துல உனக்கு ஒரு இடம் இருக்கணும், நல்லாவே உனக்கு இருக்கணும். அதாவது எப்படின்னா, அதனால் உன் படிப்போ உன் முன்னேற்றமோ உன் தொழிலோ உன்னுடைய கணவன் மனைவி அல்லது குழந்தைகள் வாழ்க்கையோ தடைப்படாது அப்படின்னா மட்டும்தான் அந்த விஷயத்தை நீ தூக்கி போட்டு போகணுமே தவிர, ஏன்னா ஏற்கனவே பல செட்டப் பண்ணி நீ அதை விட்டு போனாலே அது மெனிப்புலேட்டாக கூட இருக்கும். அவங்க வேணுன்ட்டே அவங்க கீழே உன்னை வச்சுக்கிறதுக்காக கூட அவங்க அதை பண்ணியிருக்கலாம். ஆனால் நீ அதை விட்டுட்டு போனால் நீ பள்ளத்துக்கு, பெரும் பள்ளத்துக்கு போகக்கூடுற மாதிரி அவங்க ஏற்கனவே பெரிய வலைகளை விரித்து செட் பண்ணி இருந்தால் நீ அந்த இடத்த விட்டு போகக்கூடாது. அந்த உறவை வந்து நீ தொடர்ந்து தான் ஆகணும். என்னைக்கு வந்து வாய் விட்டு கூட வைராக்கியமாக அவங்கக்கிட்ட இப்போ நீ வேணா போ அப்படின்னு நம்ம புருஷனோ கணவனோ இல்லை எப்போ அப்பாவோ அம்மாவோ நீ எனக்கு தேவையில்லைன்னு சொல்லவே கூடாது. அடிமையாக இருந்து தான் ஆகணும். அவங்கக்கிட்ட அடிமையாக தான் இருக்கணும். எந்த பகை தொடரலாம் அப்படின்னா, உனக்கு வந்து நீ உனக்கு தனிப்பட்ட ஒரு நாலேஜை வளர்த்துக்கிட்டு, தனிப்பட்ட ஒரு இன்கம்மை வளர்த்துக்கிட்டு, இன்கம் வளர்த்துக்கிட்டுன்னா அவங்களுடைய செட்டப்பு, அவங்களுடைய பொருளாதார விஷயம், வீடு, சொத்து, ப்ராப்பர்ட்டி எல்லாம் வந்து லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருக்கும். நீ போயிட்டு இன்றைக்கி டேட்டுக்கு போயிட்டு அவங்கள எதிர்ச்சிக்கிட்டு சம்பாதிக்குதுன்றது மாதம் ஒரு 10,000 தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ கூட போயிட முடியாது, அப்போ கூட போயிட முடியாது. புரியுதுங்களா? அப்போ கூட நீ வந்து ஓரளவுக்கு உன்னால் தனிச்சு போய் ஸ்டாண்ட் பண்ண முடியும்னா தான் நீ வாய் விட்டே அவங்கள எதிர்ச்சிட்டு போகிறதோ இல்லை வாயில் சொல்லாமையே அந்த இடத்த விட்டே கழண்டு போகிறதோ பண்ண முடியும். ஏன்னா அவங்க ஒரு பெரிய வலையை ஒன்று விரிச்சிருக்காங்க. இதில் கில்ட்டாக நீங்கள் ஃபீல் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. அந்த வலை வந்து எப்படின்னா, நீ வேணுன்ட்டே நீ வந்து ஒரு எப்போவுமே அவங்களுடைய டிபெண்ட் பண்ணி தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு செட்டப் அவங்க பண்ணுறாங்கன்னா, அது அவங்களுக்கே கடவுள் அவங்களுக்கே கொடுக்குற பனிஷ்மெண்ட்டாக நம்ம நினச்சிக்கணும். அது அவங்களுக்கே நம்ம என்ன பண்ணணும்னா அவங்க கூட தான் இருக்கணும். ஆனால் நீ என்ன பண்ணுற, எப்படி வளர, நிச்சயமாக நீங்கள் அவங்கள விட்டு போகிற பிளான் நீ ஒன்று பண்ணியிருக்க அப்படின்றது அவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்கணும். அதுதான் ஸ்ட்ராட்டஜி. அதுதான் கிருஷ்ணர், மகாபாரத கிருஷ்ணருடைய ஸ்ட்ராட்டஜிலாம் அப்படி தான் இருக்கும். அந்த சில காலம் பொறுத்து தான் ஆகணும். ஒரு எக்ஸ்ட்ரீமாக ஒரு குழந்தைக்கே ஒரு இது, நீங்கள் மனைவியோ இல்லை கணவனோ ஏதோ ஒன்று இருக்குது, ஒரு வைராக்கியத்துக்கு போயிட்டீங்களான்னா ஒரு பெரிய செலவு இருக்குது, ஏதோ ஒரு பெரிய ஒரு உடம்புக்கு ப்ராப்ளம் வந்துடுது, அன்றைக்கி போயிட்டு எதுவுமே பண்ண முடியாது. அப்போ வந்து அவ்வளோ எவ்வளோ கெட்ட வார்த்தை பேசினாலும் எவ்வளோ ஒஸ்ட்டாக பேசினாலும் அதுக்காக அந்த மாதிரி இதுக்காக அவங்க காலில் விழுந்து கிடக்கணுமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் உங்கள் மைண்டில் இருக்கலாம். ஏன்னா அவங்க அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜினால் பிணைக்கப்பட்டு வந்துட்டீங்க நீங்கள். உங்களுக்கு இப்போ தான் புரிய வருது அது. அந்த புரிய வர சமயத்தில் நீங்கள் வந்து அந்த வைராகியத்தையோ அல்லது வந்து இது அந்த பஸ்ட்டாக வந்து பண்ணிட்டீங்களான்னா அதுக்கப்புறம் முடியாது. அப்போ அவங்க ஜெயிச்ச கணக்கு தானே வருது. அப்போ நீங்கள் அவங்கள வேணான்னு சொல்லிட்டு தள்ளிட்டு போயிட்டு நீங்கள் வேறு பெரிய விஷயத்தில் மாட்டிடுறீங்கன்னா அந்த பொருளாதாரம் சக்குன்னு சப்போர்ட் பண்ணாதனாலையும் வேறு மாரல் சப்போர்ட்டுக்கோ பொருளாதார சப்போர்ட்டுக்கோ வேறு நீங்கள் எதிர்ச்சிக்கிட்டு போன இடத்துல அது இல்லாதனால ஆகுதுன்னா, பெரிய மேஜர் ஃபால்ட் உங்களுக்கு அது ஆகுதுன்னா, ஒருவேளை திரும்பி மறுபடியும் நீங்கள் அதுக்காகவே வந்துருந்தா இருந்தாலும் அது நல்லாவே இருக்காது. இல்லை அதனால் நீங்கள் பெருசாக அஃபெக்ட் ஆக போகிறீங்கன்னா அது வந்து உங்களுக்கு இன்னும் கூட அவங்க வந்து ஜெயிச்ச கணக்கு தான் அது. நீங்கள் சவாலாக விட்டுட்டு போயிடலாம், இன்னும் கூட அவங்க ஜெயிச்ச கணக்கு தான் ஆகும் அது. அப்போது புத்திசாலித்தனமாக என்ன பண்ணணுன்னா, அவங்க கூடவே இருந்து அவங்க காலில் கூட உழுந்து, சரிங்களா, அவங்க வந்து அவங்க என்னென்ன பண்ணுறாங்களோ பண்ணிவிட்டு ஒரு இன்ச் இன்ச்சாக இன்ச் இன்ச்சாக அந்த அளவுக்கு உங்கள் நாலேஜையும் திறமையும் வளர்த்துக்கிட்டு நிதானமாக பக்குவமாக தான் கலண்டுக்கணுமோ தவிர பண்ண முடியாது. இது வந்து நான் சொல்கிற இந்த விஷயம் வந்து முத்துவுக்கும் அருணுக்கும் சம்மந்தம் இல்லை. அது பிக் பாஸ் இது அவங்க முடிஞ்சிடும், ஒரு இது பண்ணலாம். இது கூட தொடர்ந்து முத்து வந்து ட்ரை பண்ணிகிட்டே தான் இருப்பார். சாரி கேட்குறது என்ன பண்ணாலும் அருண் வந்து மைண்டில் மனசார வந்து அவர் என்ன பண்ணாலும் அவர் இவரை வச்சு அவர் நல்ல பேர் எடுத்துக்கிறாரு, இல்லை வேறு ஏதோ ஒரு கேம் ப்ளே, ஏன்னா அப்படி தான் சொல்கிறாரு, அவன் ப்ளே பண்ணுறான், அவன் நல்லா ப்ளே பண்ணுறான், உனக்கெல்லாம் வாய் தான். ஆனாலும் முத்துவும் வந்து விடலை, சொல்கிறான் ஆமாம் ஏன் லாஸ்ட் சீசனில் கூட வாய் இது வச்சு தானே வின் பண்ணது தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் அது அப்படி பண்ணல, நான் வாய்க்காக பண்ணல, நான் அது பண்ணலன்னு சொல்லாமல் ஏன் பண்ண இப்போ லாஸ்ட் டைம் அதில் தானே வின் பண்ணாங்க அந்த மாதிரின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து இதில் கேட்கும்போது தீபக் அவங்க கேட்கும்போது உண்மையிலே ஃபஸ்ட்டு வந்து அருண் வந்து எப்படி அதை பே பே பேன்னு சொன்னது, உனக்கெல்லாம் வாய் தான், வாய் வச்சு பண்ணிடுவியான்னு கேட்ட விஷயமே தெரியாது தீபக்குக்கு. முத்து தான் வந்து சாரி கேட்கணுன்ற மாதிரி ஒன்று சொல்கிறாங்க அந்த இடத்துல. அந்த மாதிரி வந்து அவங்களுக்குள்ளே போகுது, ஒரு கோல்டு வார் போகுது. அது வந்து பிக் பாஸ் இது முடிஞ்சு போயிடும். ஆனால் உங்களுக்கு சொல்கிறேன், லைஃப்பில் வரும்போது இப்போ ரெண்டு விஷயந்தான். இந்த உணவால் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு வந்து நிறைய வந்து நீங்கள் இனிமேல் தொடர்ந்து பாருங்கள் தெரியும். அந்த உணவு ஒரு நல்ல பேர் வரதோ, இல்லை அவங்க ஒரு பெரிய அன்னதானம் பண்ணுற ஆளாக இருந்தோ, இல்லை அவங்க ரொம்ப சூப்பரான விஷயம் பண்ணுறதா இருந்தாலோ, அந்த அவங்களுக்கு வர மிக நெகட்டிவான விஷயம் மிக பாசிட்டிவான விஷயம் எல்லாமே அந்த உணவு கூட சம்மந்தப்பட்டிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். உங்களை சுற்றி இருக்கிற கும்பராசிக்காரர்களை நோட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரியும். ஆனால் இவங்க வந்து நான் என்னுடைய அசம்ஷன் தான் இவங்க கும்பராசியாக இருக்கலாம்ன்றது. இவங்க தெரியாதுல்ல, டேட் ஆஃப் பர்த் இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாதுல்ல. அந்த மாதிரி பார்க்கும்போது அருணை பார்க்கும்போது எனக்கு அருண் மேஷமாக இருக்குமோன்னு தோணுது. ஏதோ சில விஷயம், சில ஆட்டிடியூடு, சில இதெல்லாம் பார்க்கும்போது அருண் மேஷமாக இருக்கலாம். முத்துவையும் கூட மேஷமாக தோணுது எனக்கு, ஏன் தெரியல. முத்துவையும் கூட இதுதான் கும்பராசி நான் சொன்னேன் பார்த்தீங்களா, எக்ஸ்ட்ரீம் நல்லவங்க எக்ஸ்ட்ரீம் இதுன்னு சொல்லிட்டு அதே தான் மேஷத்தில் கூட உங்களுக்கு ஒரு ஒரு ராசிலையுமே 3 பேட்டர்ன் நீங்கள் பார்க்கலாம். 3 பேட்டர்ன் பார்க்கலாம். எக்ஸ்ட்ரீம் நிறைய நெகட்டிவ் விஷயங்கள் இருக்கிறத பார்க்கலாம், ரொம்ப சூப்பரான விஷயமும் பார்க்கலாம், ஒரு மத்தியம விஷயத்தையும் பார்க்கலாம். நான் இன்னும் சொல்லப்போனால் அந்த உருவ அமைப்பு கூட நான் வேறு வேறு மாதிரி பார்க்குறேன். கும்பராசியிலேயே உயரமாக ஒரு மாதிரி கொஞ்சம் மிடில் கலரில் ஒரு மாதிரி ரொம்ப ஒல்லியாகவும் பார்க்குறேன் ஒரு ஸ்டேஜில். ஒரு ஒரு சில மனிதர்கள் கும்பராசி அப்படி பார்க்குறேன். சில பேர் கும்பராசிக்காரர்களே குண்டாக இருக்கிற மாதிரி பார்க்குறேன். கும்பராசிக்காரங்களாவே இப்படி இருப்பாங்க அப்படின்னு ரிஷபராசிக்காரர்கள் கூட கொஞ்சம் பூசின மாதிரி இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க பாருங்கள். அந்த மாதிரி கிடையாது. ஒரு ஒரு ராசிலையுமே 3 பேட்டர்ன் பார்க்குறேன் நான். அவங்க நடவடிக்கையிலையும் சரி, தோற்றத்துலேயும் சரி, 3 பேட்டர்ன் பார்க்குறேன் ஒரு ஒரு ராசிலையுமே. இப்போதைக்கு நான் இன்றைக்கி கும்பராசின்னு சொல்லிட்டு இதை எடுத்து சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறதுக்கு இப்போ ஈஸி இல்லை எனக்கு. நான் தனியாக ஜோதிடத்தை பற்றி கும்பராசிக்கு இதெல்லாம் பண்ணுறது இதை விட இந்த மாதிரி இந்த ப்ரோக்ராமில் ஒன்று பார்த்து இது இருக்குன்னு. இப்போ இவங்க கும்பராசியே இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் அந்த பேட்டர்ன் நான் சொல்கிறது, அந்த பேட்டர்ன் கும்பராசிக்கோட ஃபுல் மேட்ச், அதை நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள் அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் எந்த ஒரு உறவை நீங்கள் வாழ்க்கையில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் விடணும், இல்லை டக்குன்னு எடுத்த உடனே இவங்க நம்மளுக்கு நல்லா கண்டுபிடிக்கணும். நீங்கள் ஃப்ரெண்டாகிறதுக்கு கூட, நீங்கள் ஃப்ரெண்டாகிறதுக்கு ஒருத்தர்கிட்ட பழகிறதுக்கு கூட டக்குன்னு ஃப்ரெண்டாயிடலாம். ஆனால் ஒருத்தர் வேணவே வேணாம் அப்படின்னு நீங்கள் முடிவெடுக்கும்போது பல நாட்கள் பல வருஷங்கள் கழித்து கூட நீங்கள் அதை முடிவெடுக்கலாம். ஏன்னா ஜோதிடத்தை பற்றி இன்னொரு விஷயம் இருக்குது. யாரால் மிக ரொம்ப நல்லது நடக்குதோ அவங்களால கெட்டது நடக்குது, இல்லை யாரால் ரொம்ப கெட்டது நடக்குதோ அவங்க மூலமாக அவருக்கு நல்லது நடக்குதுன்ற மாதிரி அதுவும் அந்த ப்ராஸ்பெக்டிவும் இருக்குது. சில சமயம் என்ன ஆகும்னா, ஒரு நட்சத்திரக்காரர்கள் ஒரு பேர் அருண்ன்ற ஒருத்தரால் நடக்கும், அதே சேம் நட்சத்திரத்தை கொண்ட வேறு ஒருத்தர் மூலமாக நல்லது நடக்கிறதா இருக்கும், அப்படியும் நடக்கும். அதனால் வேண்டி உறவுகள் விஷயத்தில் இந்த ஸ்டாரும் நட்சத்திரமும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அதையும் கவனித்து பாருங்கள் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.